முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி உதயநிதி மூன்றாவது தலைமுறை. கனிமொழியை தாண்டித்தான் உதயநிதி. ஆனால் கனிமொழிக்கு வராமல் இப்போ அது உதயநிதிட்ட துணை முதலமைச்சர் பதவி போயிடுச்சு. kanimozhi தென் மாவட்ட அரசியல் செய்தால் அதே காலகட்டத்தில் உதயநிதி பிரம்மாண்ட ஏற்பாடுகளை செய்து அசத்த வேணும். துர்கா அம்மாட்டிருந்து மாவட்ட செயலாளருக்கு உத்தரவு. அழகிரி ஒரு அதிரடி அரசியல்வாதி, அவருக்கு முதலமைச்சர் நாற்காலிக்கு அவர் தகுதியில்லை என்று அவங்க தந்தை கருணாநிதி இருக்கிற காலத்திலேயே முடிவு செய்யப்பட்டு நாற்காலி மு க ஸ்டாலினிடம் நகர்த்தப்பட்டது.
ஆமாம்.
துணை முதலமைச்சர் ஆன பிறகு விளையாட்டுத்துறை மட்டும்தான் இப்போ அவர்கிட்ட இருக்கு. எந்த துறை அமைச்சர்களிடம் இருந்தும் முதலமைச்சருக்கு இலாக்காக்கள் பிரிக்கப்படவில்லை, பிரிக்கப்பட போவதும் இல்லை.
ம்.
அனைவராலும் மறைக்கப்பட்டது மறைக்கப்பட்டது மறக்கப்பட்டது. செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ் மூன்று பேருமே உதயநிதிக்கு ஐம்பது சதவீதம் தான் கட்டுப்படுவாங்க. இப்போ போட்டிருக்க நாலு பேரும் நூறு சதவீதம் கட்டுப்படுவாங்க. செந்தில் பாலாஜி உதயநிதி சொன்னால் அப்பீலே கிடையாது.
ஓகே.
துரைமுருகனை விட பொன்முடியை விட மகேஷ் பொய்யாமொழியை மிக எளிதாக கையாள முடியும்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் கொடுத்ததை பற்றி பல்வேறு விமர்சனங்கள் வந்தது. எதிர்கட்சியிலிருந்து நிறைய நபர்கள் பண்ணாங்க. ஆனால் உட்கட்சிக்குள்ளேயே திமுகக்குள்ளேயே இந்த வாரிசு அரசியல் போட்டி வந்துருச்சுன்னு சொல்லி பாஜகவால் பரவலாக ஒரு ஒரு புகைப்படம் பகிரப்பட்டது. இது என்னென்னா, ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க, எங்கள் அப்பா எப்பயுமே என் கூடவே இருக்கார் அப்படின்ற மாதிரி kanimozhi அவர்கள் அவங்க ஒரு புகைப்படம், பின்னாடி அவங்க பின்புறம் கலைஞர் அவருடைய ஃபோட்டோ. என்னதான் சொல்ல வராங்க kanimozhi?
இல்லை, இப்போ கனிமொழிக்கு ஒரு நெருடல் நீண்ட காலமாக.
ம்.
இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதற்கு பிறகு அடுத்த வாரிசு கலைஞருடைய வாரிசு எழுத்தாளர், கவிஞர், பன்முக தன்மை கொண்ட kanimozhi தான் முதலமைச்சர் தகுதியானவர். நீங்கள் அழகு அழகிரி ஒரு அதிரடி அரசியல்வாதி, அவருக்கு முதலமைச்சர் நாற்காலிக்கு அவர் தகுதியில்லை என்று அவங்க தந்தை கருணாநிதி இருக்கிற காலத்திலேயே முடிவு செய்யப்பட்டு நாற்காலி மு க ஸ்டாலினிடம் நகர்த்தப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
அதன் பிறகு முதலமைச்சர் நாற்காலி தகுதியானவர் நீர்தான். இப்படித்தான் கருணாநிதி காலத்திலே ஸ்டாலினுக்கு பிறகு அந்த நாற்காலி உனக்குத்தான் kanimozhi அவர்களுக்கு.
kanimozhi அவர்களுக்குன்னு.
இதை கலைஞர் உயிரோடு இருந்த காலத்திலேயே பல முறை ராஜாத்தி அம்மாட்டியும் kanimozhi இரண்டு பேருமே இதை பல முறை வலியுறுத்தி இருக்கிறார்கள். இப்போது முதலமைச்சர் நாற்காலியை நோக்கி உதயநிதி மூன்றாவது தலைமுறை.
ம்.
கருணாநிதி, கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுடைய சகோதரி kanimozhi. கனிமொழியை தாண்டித்தான் உதயநிதி. ஆனால் கனிமொழிக்கு வராமல் இப்போ அது உதயநிதிட்ட துணை முதலமைச்சர் பதவி போயிடுச்சு. அடுத்து அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு கருத்து கட்சியினிடம் விதைக்கப்படுகிறது.
ஆமாம்.
ஆனால் கனிமொழியுடைய அரசியல் நகர்வுகள் எங்கோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு உத்தரவினால் தடுக்கப்படுகிறது. நீங்கள் தூத்துக்குடியில் மகளிர் அணி மாநாடு நடந்தால் உடனடியாக மாவட்ட செயலாளருக்கு உத்தரவு ப ப பறக்கிறது துர்கா அம்மாட்டிருந்து. உதயநிதி அதே நாளில் இளைஞரணி மாநாடு. kanimozhi தென் மாவட்ட அரசியல் செய்தால் அதே காலகட்டத்தில் உதயநிதி பிரம்மாண்ட ஏற்பாடுகளை செய்து அசத்த வேணும், மாவட்ட செயலாளருக்கு உத்தரவு.
அதாவது இது மு க ஸ்டாலின் அவர்கள் தலையிடுறதை விட துர்கா ஸ்டாலின் இதில் தலையிட்டு இவங்களோட அரசியலை பலவீனப்படுத்துகிறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆ இப்போ டெல்லி அரசியலுக்கு kanimozhi சென்ற பிறகு மாநில அரசியல் கனிமொழிக்கு ஒரு பெரிய இடைவெளி ஏற்பட்டிருக்கு.
ஓகே.
இப்போ கனிமொழிக்கு தமிழ தமிழ்நாட்டு அரசியலில் முக்கியத்துவம் இருந்தால்தான் டெல்லி அரசியல் சோபிக்க முடியும். இப்போ மு க ஸ்டாலின் இருக்கிற பொழுது இப்போ நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழியை பொறுப்பு கொடுத்துருக்காரு.
ம்.
ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி அந்த பொறுப்பை கொடுப்பாருன்னு எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இப்போ கட்சியை எதை நோக்கி நகர்த்தப்படுதுன்னா இளைஞர்களை நோக்கி நகர்த்தப்படுது.
ம். ஆ.
இளைஞர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர முடியும். நீங்கள் துரைமுருகனை விட பொன்முடியை விட மகேஷ் பொய்யாமொழியை மிக எளிதாக கையாள முடியும். மகேஷ் பொய்யாமொழியை இப்போ அதே போல் பனமரத்தி பட்டி ராஜேந்திரனை எளிதாக கையாள முடியும். இப்போ உயர்கல்வித்துறை அமைச்சர் அந்த கோவி செழியனை உதயநிதி எளிதாக கையாள முடியும்.
கையாள முடியும்.
கயல்விழி செல்வராஜை கையாள முடியும். ஆனால் ஐ பெரியசாமியை கையாள முடியாது, துரைமுருகனை கையாள முடியாது, பொன்முடி, எம்ஆர்கே பன்னீர்செல்வம் இப்படி இருக்கக்கூடிய மூத்த முன்னணி தலைவர்களை உதயநிதி. இப்போ இன்னொரு விஷயம், இப்போ அனைவராலும் மறைக்கப்பட்டது மறைக்கப்பட்டது மறக்கப்பட்டது. இப்போ இவர் துணை முதலமைச்சர் ஆன பிறகு விளையாட்டுத்துறை மட்டும்தான் இப்போ அவர்கிட்ட இருக்கு.
ம்.
எந்த துறை அமைச்சர்களிடம் இருந்தும் முதலமைச்சருக்கு இலாக்காக்கள் பிரிக்கப்படவில்லை, பிரிக்கப்பட போவதும் இல்லை.
ம். ஓகே.
ஏன்? யார்கிட்ட அந்த போர்ட்போலியோ எடுத்தாலும் அவங்க காண்டாயிருவாங்க. சரியா? யார்கிட்ட இருந்து சின்ன மூத்த இளைய பெரிய யார்கிட்ட இருந்து எந்த போர்ட்போலியோ எடுக்க முடியாது.
எடுக்க முடியாது. உதய உதயநிதி மேலே அதிருப்தி வந்துடும், ஏற்பட்டுரும்.
எடுக்காம ஆ அப்போ விளையாட்டுத்துறை அமைச்சராகவே இருந்து துணை முதலமைச்சர் இல்லை துரைமுருகன் நீர்வழி போக்குவரத்து துறை அமைச்சரை இவர் இந்த இலாக்காவை எடுக்க முடியுமா?
ம். முதலமைச்சர்.
அவர் எதிர்ப்பு தெரிவிச்சிருவார். ஏவா வேலுட்டிருந்து ஹைவேஸ் எடுக்க முடியுமா? இல்லை வனத்துறையை பொன்முடியிலிருந்து எடுக்க முடியுமா? முடியாது. எந்த துறையும் எடுப்பதற்காக திட்டமே இல்லை தேர்தல் வரைக்கும். ஏன் இது இந்த துணை முதலமைச்சராக இவர்கள் இவரை ஏற்றுக்கொண்டதே பெரிய அதிசயம்.
அதிசயம். ஓகே,
இதில் இலாக்காக்களை எடுத்தால் பெரிய வெடிச்சத்தம் வந்துடும்.
பெரிய சிக்கல் வர வாய்ப்பு இருக்கு. ஓகே, இங்கு இந்த அமைச்சர்கள் கூடலாம் கூடி பேசி இவங்க ஒரு அரசியல் செய்ய முற்பட்டால் என்ன மாதிரியான விளைவுகள் வரும்? kanimozhi ஒரு வேளை பேசினா
இல்லை, அதாவது அந்த அளவுக்கு திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய ஒரு தலைவர்கள் அங்கே இல்லை, யாரும் இல்லை. kanimozhi செய்தால் கனிமொழிக்கு ஆதரவு பெருகும். ஆனால் kanimozhi இப்போ அதை செய்ய மாட்டார். kanimozhi இப்போ அதை செய்ய மாட்டார். ஏன் செய்ய மாட்டார்னா கனிமொழிக்கு இது காலம் அல்ல.
எதிர்காலத்தில் அப்போ செய்ய காத்திருக்காங்கன்னு தான் பார்க்கணும்.
நீங்கள் முதலமைச்சர் நாற்காலிக்கு உதயநிதி உதயநிதி நகரு நகருகிற பொழுது kanimozhi களத்துக்கு வந்துடுவார். kanimozhi களத்துக்கு யார் முதலமைச்சர் வேட்பாளர்?
களத்துக்கு வருவாங்க. அப்போ எப்படி சார் கட்சி பிளவுபடுமா?
மிகப்பெரிய பிளவுபடும்.
வேற அணி வே வேற கட்சி ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்கா?
ஆ கட்சி திமு
இல்லைன்னா யார் கட்சியை கைப்பற்றுவான்ற ஒரு போட்டி ஏற்படும்.
ஆ உதயநிதியா கனிமொழியா?
ஓகே.
ஏன்னா இப்போ இப்போ எதிர்காலத்தில் இது போன்று வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உதயநிதி முழு கட்டுப்பாடை கொடுத்துட்டாங்க.
ம்.
கொடுத்துட்டு சட்டமன்ற உறுப்பினர்களே யாருடைய இப்போ இளைய இளையவர்களுக்கு வழி விடுங்க வழி விடுங்கன்னு இந்த சத்தம் வர்றதுக்கு என்ன காரணம்? உதயநிதி கட்டுப்பாட்டில் கட்சி வரணும்.
கட்சி வரணும்.
இப்போது நான்கு புதிய அமைச்சர் போட்டிருக்காங்க. நான்கு புதிய அமைச்சர்களும் உதயநிதிக்கு கட்டுப்படுவார்கள். நீ நீக்கிய அமைச்சர் நீங்கள் ஆவடி நாசரு, செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ் மூன்று பேருமே உதய உதயநிதிக்கு ஐம்பது சதவீதம் தான் கட்டுப்படுவாங்க. ஆனால் இப்போ போட்டிருக்க நாலு பேரும் நூறு சதவீதம் கட்டுப்படுவாங்க. செந்தில் பாலாஜி உதயநிதி சொன்னால் அப்பீலே கிடையாது.
ஓகே.
கோவி செழியன் இளைய தளபதி, அவர் உடனடியாக யார் கட்டுப்பாடுக்கு வந்துட்டார்?
ம்.
உதயநிதி கட்டுப்பாடுக்கு வந்துட்டார்.
உதயநிதி கட்டுப்பாட்டு.
பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன் வீரபாண்டி எதிர்த்து அரசியல் பண்ணக்கூடியவர், உதய உதயநிதி கட்டுப்பாடுக்கு வந்துட்டார்.
ம்.
இப்படி நான்கு பேரும் மதிய மதிவான இந்த நான்கு பேரும் இப்போ புதிதாக புதிதாக போட்ட நான்கு அமைச்சர்களும் யாருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க?
உதயநிதி கட்டுப்பாட்டுக்கு.
ஆ
இப்போது kanimozhi ஒருவேளை உதயநிதிக்கு இந்த வாய்ப்பு கொடுக்காம கலைஞரோட விருப்பத்தை நிறைவேற்றி இருந்தால், கனிமொழியை துணை முதல்வர் ஆக்கியிருந்தால் துரைமுருகனோட ரியாக்ஷன் எப்படி சார் இருந்திருக்கும்? அக்செப்ட் பண்ணியிருப்பாங்களா? ஒத்துக்கிட்டு இருப்பாங்களா எல்லாரும்?
இல்லை, துரைமுருகன் சந்தோஷமாக ஏற்றுக்குவார். ஏன்னா நீங்கள் அழகிரியை சாரி உதயநிதியை விட ஸ்டாலினை விட கனிமொழியை மிக எளிதாக அணுகலாம். யார்? பொன்முடி, துரைமுருகன், ஐ பெரியசாமி.
பொன்முடி, ம்
இப்போது இப்போவே தொலைபேசியில் தங்களுடைய ஆதங்கங்களை கனிமொழிட்டு பகிர்ந்து கொள்வதாக செய்தி இருக்கு. தலைவர் இருக்கும்போது நாங்கள்லாம் மதிக்கப்பட்டோமா, தலைவர் இருக்கும்போது கோபத்தில் பேசுவார், அப்புறம் எங்களை அரவணைத்து கொள்ளுவார்.
ம் அரவணைப்பார்,
ஆனால் இப்போ எங்களை அர அரவணைப்பதற்கு ஆளே இல்லை, பேசுவதற்கு தான் ஆள் இருக்குது.
ஆளே இல்லை,
இது எல்லா ஐ ஐ ஐ பெரியசாமி, துரைமுருகன், மூத்த அமைச்சர்கள் பூரா தலைவர் காலத்திலிருந்து அரசியலே இப்போ இல்லைம்மா, எங்களுக்கு முக்கியத்துவமே இல்லை.
இல்லை
இப்படி தன்னுடைய அனுதாபங்களை யார்கிட்ட பேசுகிறாங்க? இப்போ தொடர்பில் இருக்காங்க.
kanimozhi கிட்ட
முதல் ஒரு காலத்தில் அழகிரிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க, ஆ அழகிரி ஆதரவாளர்களாக இருந்தாங்க.
இல்லை. இப்போ kanimozhi எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஒரு சிக்கலை உண்டாக்குவாங்கன்றது துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கும் உதயநிதிக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் தெரியும் இல்லையா?
நூறு சதவீதம் தெரியும்.
கண்டிப்பாக. அப்போ இப் ம்
ஆனால் இப்போ ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் அது உதயநிதிக்கு எதிராக போயிடும், ஸ்டாலினுக்கு எதிராக போயிடும்.
போயிடும். kanimozhi கை ஓங்க வாய்ப்பு இருக்கு.
அப்போ அப்போ பாலிடிக்ஸ் பெருசாயிரும். அதனால் இப்போ தேன்கூட்டை கலைக்கக்கூடாது, தேன்கூட்டை கை வைக்கக்கூடாது.
கூடாது. ஓகே
இதுதான் ஸ்டாலினுக்கு இருக்க தாரக மந்திரம், துர்கா ஸ்டாலினுக்கு இருக்கிற தாரக மந்திரம்.
ஓகே.
உ உதயநிதிக்கு எதிர்ப்பே இல்லாமல் ஒன்றரை வருஷத்தை கொண்டு போயிடணும். ஒன்றரை வருஷத்துக்குள்ளே இவரே ஸ்ட்ராங் ஆயிடுவார்.
ம்
எப்படின்னா அனைத்துமே இளைய பிரதிநிதிகள், மேயராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, எல்லாமே இளையவர்கள்.
இளையவர்கள்.
அப்போது இப்போ மாவட்ட செயலாளர்கள் பூராமே உதயநிதி கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க, எல்லா மாவட்ட செயலாளர்களும்.
ம்
இப்போ அமைச்சர்கள் தான் ரஜினியை வச்சு கலைஞரனும் தாய் ஏவா வேலு பேச வைக்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு பெரிய நெருடல் நெருடல் இருக்குது, அங்கே ஒரு ஒவ்வாமை இருக்குது, அலர்ஜி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இதை ஒன்றரை வருட காலத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிடுவாங்க. சரி செய்து அடுத்து வருகிற ஆட்சியில் முழுக்க உதயநிதியுடைய கொடி தான் உயர பறக்கிற வரையில் சிறிது சிறிதாக. இப்போ அழகிரி இப்போ கொஞ்ச நாளாக காணாமே போயிட்டார். ஆ அறிவாலயம், முரசொலி பத்திரிக்கை, திமுக அறக்கட்டளை அத்தனை யார் கண்ட்ரோலுக்கு வந்துச்சு?
ஸ்டாலின்
ஸ்டாலின் துணை முதலமைச்சராக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது.
வந்து
வந்த பிறகு கல கருணாநிதி மரணம், ஒட்டுமொத்த கட்சி இப்போ ஸ்டாலின் கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு.
ஓகே.
அதே ஃபார்முலா தான் இப்போ உதயநிதிக்கு.
உதயநிதிக்கு இப்போது நிறைய பேர் சொல்கிறாங்க செயற்கையாக தலைவரை உருவாக்குறது வந்து நிலைக்காதுன்னு சொல்லி அதிமுக தரப்புலேருந்து சொல்லப்படுது. ஆனால் ஒன்றரை வருஷத்தில் ஸ்ட்ராங் ஆகிடும்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போது மாநில அரசை பொறு இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் கனிமொழிக்கு எம்எல்ஏக்கள் மாவட்ட செயலாளர்கள்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கறது கஷ்டம். ஆனால் டெல்லியில் நாற்பது எம்பி இருக்காங்கல்ல, இவங்க திமுக எம்பியை மட்டும் பேசும் இருபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு
இந்த எம்பிக்கள்லாம் கனிமொழிக்கு ஆதரவாக இருக்காங்களா? எப்படி அவங்களோட மனநிலை எப்படி சார் இருக்கு?
இல்லை, அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, அதிகாரம் யார் கை ஓங்குதோ அங்கே தான் அவர்கள்.
ம் விசுவாசமாக இருப்பாங்க.
ஏன்னா மீண்டும் அவர்களுக்கு பதவி வேணும், அதிகாரம் வேணும்.
வாய்ப்பு வேணும். ஆமாம்.
அப்போது அதிகாரம் பிளக்கிற பொழுது, அதிகாரம் பிளந்து போகிற பொழுது யார் கை ஓங்கும் அப்படியே சாஞ்சிருவான், அப்படியே அத்தனை பேர் சாஞ்சிருவான்.
ஓகே. சாஞ்சிருவாங்க.
இதுதான் அதிமுக திமுக. இப்போது எடப்பாடியா சசிகலாவா ஜெயலலிதா மரணத்துக்கு பின்னாடி ஓடிச்சு, எம்ஜிஆர் மரணத்துக்கு பின்னாடி சசிகலாவா சாரி ஜெயலலிதாவா ஜானகியான்னு ஓடிச்சு.
ஜெயலலிதாவா ஜானகியான்னு ஓ- ஓடுச்சு.
ஜானகி கொஞ்சம் கொஞ்சமாக பலம் இழந்தார். அப்போது ஜெயலலிதா பலமாக மாறினார். பலம் இழந்த ஒரு பக்கம் இருந்து ஆரம் வீரப்பெல்லாம் ஜெயலலிதாவை கொண்டுட்டார்.
ஆமாம்.
அதிகாரம் எங்கே ஓங்குதோ அங்கே வருவதுதான் திராவிட இயக்க அரசியல்.
ம். ஓகே.
அடுத்து ஜெயலலிதா மரணம், சசிகலாவா ஓ எடப்பாடியான்னு பார்த்தாங்க. சசிகலாவால் அடையாளம் காட்டப்படுவது எடப்பாடி. ரெண்டு பேரும் சண்டை வந்தது.
ம்.
சசிகலா கை ஜெயிலுக்கு போயிடுச்சு, காணாமல் போயிடுச்சு. எடப்பாடி கை ஓங்குச்சு. ஜெய சசிகலாவால் சீட்டு கொடுக்கப்பட்டு எம்எல்ஏ அத்தனை பேர் எங்கே போய் சேர்ந்துட்டான்?
எடப்பாடி கிட்ட வந்துட்டாங்க.
ஆ அப்போ அதிகாரம் எங்கே இருக்கோ, உதயநிதியா கனிமொழியானா நீங்கள் கட்சி உடைக்கிற பொழுது பெரும்பான்மை யார் பக்கம் இருக்குது? அந்த பக்கம் அத்தனை பேரும் சாஞ்சிருவான்.
ம். ஓகே.
அதுதான் அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர ந நகர்வு நகர்வு என்பது அத்தனையும் எதை நோக்கி?
ம்.
அதிகாரத்தை நோக்கி தான்.
அதிகாரத்தை நோக்கி.
அதிகாரம் யாரிடம் இருக்கிறதோ அங்கு தான் கூட்டம் சேரும், வலு சேரும், அங்கே தான் ஆதரவு பெருகும். ப பலம் இழந்து ஓபிஎஸ் பக்கம் யார் இருக்கா?
இல்லை, அதிகாரம் இல்லை, ஆட்களும் இல்லை.
ஒருத்தருமே இல்லை. அப்போ அதிகாரத்தை நோக்கி தான் நகர்வு.
தெளிவான அரசியலை எ- எதிர்காலத்தில் உதயநிதி முன்னெடுக்கிறாங்களோ kanimozhi முன்னெடுக்கிறாங்களோ அவங்க கையில் தான் அதிகாரம் நிலைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு உதயநிதிக்கு கையில் இருக்குது, எதிர்காலத்தில் தான் அதை பொறுத்திருந்து பார்க்கணும். மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.